அன்பு சொந்தங்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம என்ன சமைக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி நம்ம வெயிட் லாஸ் கஞ்சி தான் செய்ய போகிறோம். பாருங்கள், இது வந்து நிறைய வெரைட்டியான ரைஸ் போட்டு இன்றைக்கி நம்ம இந்த வெயிட் லாஸ் கஞ்சி செய்ய போகிறோம். கருப்பு கவுனி, காட்டியானம், இது மாதிரி நிறைய அரிசி வகைங்க, நேச்சுரலான அரிசிங்க. அதில் வந்து இந்த கருப்பு கொள்ளும் நம்ம சேர்த்துருக்கோம். எல்லாத்தையும் ஒன்றா போட்டு கழுவி சுத்தமாக உப்பு போட்டு கழுவி காய வச்சு எடுத்து வச்சுருக்கோம். அது பாருங்கள், இந்த கருப்பு கொள்ளு தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். இதுதான் ரொம்ப நல்லது. அதுக்கு வந்து இப்போ பார்லி அரிசி, இது வந்து மிளகு, ஓமம், ஜீரகம், ஏலக்காய், அவ்வளோதான் இதுக்கு தேவையான பொருள். இது எல்லாத்தையும் இப்போ தனித்தனியாக வந்து இது வந்து நாட்டு பூண்டு, யாரும் இது போட மாட்டாங்க, ஆனால் நாங்கள் வந்து போட்டு செஞ்சுருக்கோம். இது வந்து நல்லா தோல் உரிச்சிட்டு இப்படி க்ளீன் பண்ணி வச்சுக்கணும் தட்டி. இப்போ இதெல்லாம் வந்து தனித்தனியாக நம்ம வறுத்துக்க போகிறோம். அரிசி வகைகளில் மட்டும் அது நிறைய வெரைட்டி இருக்கிறனால அதை எல்லாத்தையும் ஒன்றா போட்டு கழுவி காய வச்சு வறுக்கிறது ஒன்றா வறுத்துடலாம். மித்த எல்லா பொருளும் தனித்தனியாக தான் கழுவி காய வச்சு தனித்தனியாக தான் வறுக்கணும். இது ரொம்ப நல்லாயிருக்கும். வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். எலும்பு நரம்பு ரொம்ப வீக்காக உள்ளவங்களுக்கும் இது ரொம்ப ஹெல்த்தாக இருக்கும். சுகர் உள்ளவங்களுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நம்ம மருந்து கஞ்சி மாதிரி நம்ம காய்ச்சி குடிக்கும்போது உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியம், வாய்வு பிரச்சனை இருக்காது, செரிமான பிரச்சனை இருக்காது. இது வந்து நிறையா இந்த மாதிரி அரிசிங்களை வந்து நம்ம ரெடி பண்ணி ஒன்றாவே போட்டு கழுவி நம்ம வந்து நிறையா செஞ்சாக்கும் நம்ம தனித்தனியாக கழுவி காய வைக்கலாம். நாங்கள் வந்து இதை அப்படி நிறையா செஞ்சு பாக்கெட் போட்டோ வைக்கிறதெல்லாம் கிடையாது. இப்போ ஒரு கிலோ ஆனாலும் உடனேக்குடனே ரெடி பண்ணுறது தான். அப்படி தான் நாங்கள் ரெடி பண்ணுறோம். இன்றைக்கி ஒரு ஆர்டருக்கு தான் இந்த மாதிரி நாங்கள் ரெடி பண்ணியிருக்கோம். பாருங்கள், எந்த பொருளுமே ஸ்டாக்கு கிடையாது. கேட்டப்போ உடனே ரெடி பண்ணி கொடுக்குறது தான். பொருளுங்களை மட்டும்தான் நாங்கள் வச்சுக்குவோம். பாருங்கள், இப்போ வந்து அரிசி வறுத்தாச்சு. நல்லா பொரிஞ்சு வரணும் அரிசி. இப்போ வந்து பார்லி அரிசி வறுத்துக்கலாம். கண்டிப்பாக இந்த பார்லி அரிசி போடணும் வெயிட் லாஸ்க்கு. இது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த கஞ்சி வந்து உடம்புக்கு அவ்வளோ ஆரோக்கியமாக இருக்கும்.
நல்லா பொரிஞ்சிடணும். அது வந்து நல்லா கொஞ்சம் கூட ஒவ்வொரு தானியமும் பொரிஞ்சாதான் அது ரொம்ப நாள் வச்சுக்க முடியும். குறைஞ்சது ஒரு 6 மாதம் வச்சுக்கலாம் இதை. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்சு நல்லா வாசம் வந்துடணும். நீங்கள் அரிசிலாம் தனித்தனியாக போடாமல் எல்லாத்தையும் நாங்கள் ஒன்றாவே போட்டுட்டோம். ஏன்னா எல்லாத்துக்கும் ஒரே ஊறுற டைம் தான், வறுக்கிறது தான். ஆனால் யாரும் பூண்டு போட்டு வறுக்க மாட்டாங்க. அப்போக்கப்போ வேணால் தட்டி போட்டுக்க சொல்லுவாங்க. ஆனால் நாங்கள் வந்து பூண்டும் போட்டு அரைச்சிருக்கோம். நல்லா வாசமாக இருக்கும். கஞ்சி குடிக்கிறதுக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கஞ்சி வந்து கொஞ்சம் தயிர் சாப்பிட்றவங்களா இருந்தால் கொஞ்சம் தயிர் விட்டு சின்ன வெங்காயம் பொடியாக நறுக்கி போட்டு குடித்தா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் குடிக்கிறதுக்கு. காலையில் இதையே நம்ம சாப்பாடாக எடுத்துக்கிட்டோம்னா வெயிட் லாஸும் ஆகும். அந்த அன்னைக்கு நல்லா சுறுசுறுப்பாக இருக்கும். இந்த கஞ்சி வந்து குடிச்சிக்கும் போது கொழுப்பெல்லாம் கரைஞ்சிரும். எல்லாமே நல்லா நயமான பொருளுங்க தான். ப்ரீமியமாக தான் வாங்கி செஞ்சுருக்கோம். இந்த மசாலா கூட நல்லா ப்ரீமியமாக இருக்கும். பாருங்கள், எல்லாத்தையும் இந்த மாதிரி வறுத்துட்டோம். கொள்ளு வந்து நாங்கள் அதிலே போட்டு கழுவி காய வச்சுருக்கனால காமிக்கிறதுக்காண்டி தான் தனியாக வச்சுருந்தது. நான் எல்லாத்தையும் ஒன்றா போட்டு கழுவிட்டேன். நல்லா போட்டு உப்பு போட்டு கழுவிடணும். ஏன்னா இது வந்து தோல் எடுத்ததோடு வர்ற அரிசிங்க தான் இது. எந்த ஒரு இதுவும் கிடையாது அதில். அதனால் நம்மளாக தான் அதை சுத்தம் பண்ணிக்கணும். பாருங்கள், எல்லாத்தையும் இந்த அளவுக்கு கொர கொரன்னு ரெடி பண்ணிக்கணும். ரவையை விட கொஞ்சம் பெருசாக இருக்கணும். கொஞ்சம் பெரிய ரவை இருக்குமே அந்த அளவுக்கு இருக்கணும். எல்லாத்தையும் இந்த மாதிரி ரெடி பண்ணிவிட்டு இந்த கஞ்சி எப்படி காய்ச்சறதுன்னு பாருங்கள். இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு இதில் வந்து 2 கப்பு தண்ணி ஊற்றிக்கங்க. நாங்கள் வந்து டீஸ்பூன் தான், சின்ன ஸ்பூன் தான். அந்த ஸ்பூனில் 2 ஸ்பூன் போட்டு காய்ச்சிருக்கோம். நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் போட்டுக்கலாம். இப்படி ஒரு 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 நபருக்கு 2 ஸ்பூன் போட்டோம்னா காலையில் சாப்பாடுக்கே சரியாக இருக்கும். சும்மா ஒரு ஊறுகாய் சட்னி ஏதாவது தொட்டுட்டு சாப்பிட்டுக்கலாம். பாருங்கள், ஒரு ஸ்பூனுக்கு 1.5 டம்ளர் வைங்க. இதுக்கு வந்து வெந்துடும், 5 நிமிஷத்தில் வெந்துடும். அப்படி இல்லைன்னா கொஞ்சம் பக்கத்தில் தண்ணி தேவைப்பட்டால் ஒரு சுடுதண்ணி வச்சு கலந்துக்கங்க. உப்பு வந்து கொஞ்சம் கம்மியாகவே போட்டுக்கோங்க. இது நம்ம உப்பு போட்டு கழுவி இருக்கனால அதில் உப்புத்தன்மை இருக்கும். அவ்வளோதான். நீங்கள் இந்த மாதிரி கொதிக்க வச்சு ஸ்ட்ரெயிட்டாகவும் போட்டுக்கலாம். இல்லை தண்ணி கொதிக்க வச்சு கொஞ்சம் ஒரு கொட்டுறால அந்த மாவை போட்டு கரைச்சும் ஊற்றிக்கலாம். உங்களுக்கு எது சௌகரியமாக இருக்கோ அப்படி செஞ்சுக்கலாம். ஒரு தடவை நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஆனால் இந்த கூழ் வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்த்தாக இருக்கும். யார் வேணால் சாப்பிட்டுக்கலாம். சின்ன பிள்ளைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இந்த கஞ்சி சாப்பிடலாம். ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும்.
பாருங்கள், இந்த மாவு நாங்கள் ரெடி பண்ணி, இது சத்து மாவு, மசாலா, இந்த 3 ஐட்டமும் நாங்கள் வந்து சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ரொம்ப தரமாக இருக்கும். எல்லாமே ப்ரீமியமாக தான் வாங்கி ரெடி பண்ணுறோம். உங்களுக்கு தேவைப்பட்டால் வாங்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா ஒரு தடவை வாங்கி பாருங்கள். நீங்கள் ஒரு தடவை வாங்குனீங்கன்னா நீங்களே இதை வந்து ரெக்கமெண்ட் பண்ணுவீங்க. அந்த அளவுக்கு தரமாக இருக்கும். விலையும் நியாயமாக தான் போட்டிருக்கோம். இதில் உள்ள பொருள் எல்லாமே வந்து ரொம்ப நயமான பொருளுங்க தான். நேரடியாக வாங்கி இந்த பொருளெல்லாம் நாங்கள் ரெடி பண்ணுறோம். எதுவுமே லோக்கலாக வாங்குறதில்ல. பாருங்கள், இந்த கஞ்சி இப்படி தான் இருக்கும். நல்லா சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். எந்த விளம்பரமும் இல்லாமல் இந்த வியாபாரம் வந்து 4 வருஷமாக, நான் 4 வருஷம் முடிஞ்சு 5வது வருஷம் தொடங்கியிருக்கு. இப்போ தான் ஆன்லைனில் பார்க்கலான்னு சொல்லிட்டு இந்த யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்கேன். ஹெல்ப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் ஒரு தடவை வாங்கி பாருங்கள். இந்த பொருள் ரொம்ப தரமாக இருக்கும். சாப்பிட்டாலும் அதோட சத்து நல்லாவே உங்களுக்கு அது ஃபீல் ஆகும். ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காம.